யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் சபையில் குழப்பும் விதமாக நடந்து கொண்டதனால் இறுதி கட்டத்தில் அவரை சபையிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் நடவடிக்கை சபையில் இடம்பெற்றது. இதனால் பாராளுமன்றத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சபாநாயகரினால் விதிக்கப்பட்ட தடை அமுல்படுத்தப்படுகிறது. அதாவது அவர் 8 அமர்வுகளுக்கு அவருடைய ஒளிபரப்புகள், பாராளுமன்றத்தில் பேசும் விடயங்கள் வெளிவரக்கூடாது, எந்த விதமான ஊடகங்களிலும் அது ஒளிபரப்பக்கூடாது என தடை விதிக்கப்பட்டது. அது அமுலில் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இன்று இடம்பெற்ற அமர்வில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க உரையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் உரையாற்றி கொண்டிருக்கின்ற போது அவருடைய உரையை குழப்பும் விதமாக இவர் தொடர்ச்சியாக பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து தன்னுடைய விடயங்கள் தொடர்பாக பிரஸ்தாபிக்க நிலையில் அதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவர் தொடர்ச்சியாக கூச்சலிடுகிறார். இதனால் பிமல் ரத்நாயக்க உரையாற்றுகின்ற போது அவருடைய உரை தடங்கல் ஏற்படுவதாக பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் முறையிடுகிறார். சபாநாயகர் தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதனுக்கு தொடர்ச்சியாக இவ்வாறு செய்ய வேண்டாம் என்பது தொடர்பாக அறிவுறுத்துகிறார். பாராளுமன்றத்தினுடைய நிலையியல் கட்டளைகள் அல்லது சட்ட விதிமுறைகள் தொடர்பாக நிலையியல் கட்டளை எழுப்புவதற்கும் 3 தடவைகளுக்கு மேல் அனுமதி இல்லை என்பது தொடர்பாகவும் அவர் சில விடயங்களை அவருக்கு சுட்டிக்காட்டுகின்றார். இருப்பினும் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ச்சியாக குரல் எழுப்புகிறார். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் அவரை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான உத்தரவு சபாநாயகர் பீடத்திலிருந்து பிறப்பிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவரை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளப்படுகிறது. அங்கு தொடர்ச்சியாக கூச்சல்கள், குழப்பங்கள் அதிகரிக்கிறது. இந்த நிலையில் பாதுகாப்பு படை தலைவர்கள், அதாவது பாதுகாப்பு படைப்பிரிவுக்கு பொறுப்பான பாராளுமன்ற பாதுகாப்பு படைப்பிரிவுக்கு பொறுப்பானவர்கள் அவரை அங்கிருந்து அழைத்து செல்வதற்கு முயற்சிக்கின்றனர். அவர் தொடர்ச்சியாக விடாப்பிடியாக இருந்த காரணத்தால் அவரை அங்கிருந்து தூக்கிச் செல்கின்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவரை அப்புறப்படுத்திய நடவடிக்கையினால் அங்கு சபையில் குழப்ப நிலை ஏற்பட்டது. சரியோ தவறோ, ஆனால் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு அடாத்தாக சபையில் இருந்து வெளியேற்றப்படுவது என்பது சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகிறது. எனில் பிற்காலத்தில் இந்த உதாரணம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிற உறுப்பினர்களுக்கு மேற்கொள்ளப்படலாம். எனவே தவறான ஒரு உதாரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு கடமையாக காணப்படுகிறது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் இன்று அகற்றப்பட்ட விதம் என்பது ஒரு வகையில் பாராளுமன்றத்தில் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை அடக்குமுறைக்குட்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் பார்க்கக்கூடிய வண்ணம் இந்த விடயம் இடம்பெற்றுள்ளது.
339න් 267ක් අපි දිනලා තියෙනවා. ඒ නිසා ගරු සභාපතිතුමා, ඔබතුමාගේ මං ඉල්ලා සිටිනවා මගේ කතාවට නම් බාධා කරන්න දෙන්න එපා කියලා.
ගරු මන්ත්‍රීතුමා
තමුන්නාන්සේ කරුණා කරලා නිහඬ වෙන්න.
ඇමතුමාගේ කතාවට බාධා කරන්න එපා.
මම ගරු සභාපතිතුමනි, සභාවේ අවසරව පැයක් හරි කතා කරනවා මේ බාධා කිරීම කළොත්. කරුණා කරලා අවසර දෙන්න.
ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා ඇමතුමාට කතාව කරගෙන යන්න ඉඩ දෙන්න.
කාටවත් බාධා කරන්නේ එතන යම්කිසි පිළිවෙලකට වැඩ කරනවා.
බාධා කරන්න එපා. ඔයා පොයින්ට් එක ඉදිරිපත් කරන්න. සජීවී විකාශය අත්හිටවන්න කියලා.
එක්ක ඔබතුමාලා තීන්දුවක් ගන්න. හරිද? ඕන එතුමාගේ වරප්‍රසාද ප්‍රශ්න තුනක් අද කතා කරලා තියෙනවා කියලා වරප්‍රසාද කමිටුවේ මෙතන අදාළ කමිටු සමාජිකයෝ කිව්වා. මෙතුමා උත්සාහ කරනවා මෙතුමා දෙමළ නිසා අපි කිසිම අසාධාරණ නැහැ. මෙය සම්පූර්ණ බොරු. නිසා කරුණාකරලා මගේ අවස්ථාව මට දෙන්න, නැත්නම් ඔබතුමා මොකක් හරි නීතිය ක්‍රියාත්මක කරන්න. මොකද්ද මේ?
ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා සවන් දෙනවද? ගරු මන්ත්‍රීතුමා, මේක ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුව නිසා සභාව පවත්වාගෙන යන්න ඉඩ දෙන්න ඕන. නිසා ඔබතුමාට අවස්ථාව දුන්නා.
හරි. ගරු සභාපතිතුමනි, ඒ නිසා මම කියන්න කැමති,
මේක ඔබතුමාට අවස්ථාව දුන්නා. ඇමතුමාට අවස්ථාව.
අපි පැහැදිලිවම ඔබතුමාට කියන්න කැමති.
මට මේක බාධා කරන්න බෑ කියන පොයින්ට් එක. ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා, 38 පිටුවේ ස්ථාවර නියෝග 77 1 යම් මන්ත්‍රීවරයෙකු මූලාසනයේ අධිකාරිය නොතෙකීම හෝ නිරන්තරයෙන්ම හිත මතාම හෝ අන්‍යාකාරයෙන් පාර්ලිමේන්තුවේ වැඩ කටයුතු වලට බාධා කිරීම මගින් පාර්ලිමේන්තුවේ රීති අනිසි ලෙස භාවිතා කිරීමේ වරද කරනු ලැබූ විගසම කතානායකවරයා විසින් එම මන්ත්‍රීවරයා නම් කරනු ලැබූ කවර හෝ අවස්ථාවකදී එම මන්ත්‍රීවරයාගේ පාර්ලිමේන්තු සේවය අත්හිටුවනු ලැබිය යුත්තේය යනුවෙන් කරන ලද යෝජනාවක් මත කිසි සංශෝධනයකට කල් තැබීමකට හෝ විවාදයකට ඉඩ ලබා නොදී.
පළවෙනි අවස්ථාවේදී පුළුවන් සති දෙකකට. ඒ නිසා ඔබතුමා අසුන් ගන්න, සභානායකතුමාට අවස්ථාව දෙන්න. ඔබතුමාට මේ සභාව මෙහෙවන්න දෙන්න බෑ ඔහොම. ගරු සභාවට අවස්ථාව දෙන්න ඕන. පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකට අවස්ථාව දුන්නා ඔබතුමාට. ඒ සඳහා අවස්ථාව දීලා තියෙනවා. කරුණාකර ඉඳ ගන්න. කරුණාකර ඉඳ ගන්න ඕන. සභාව අවසන් කිරීමට තව මිනිත්තු 5යි තිබෙන්නේ. ඒ නිසා ගරු මන්ත්‍රීතුමා අසුන් ගන්න, සභානායකතුමාට අවස්ථාව දෙනවා. ඔබතුමාට අවස්ථාව දුන්නා. ඔබතුමාට අවස්ථාව දුන්නා. එපමණයි. ඇමතිතුමාට අවස්ථාව.
හරි. ගරු සභාපතිතුමනි, ගරු සභාපතිතුමනි, අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ රූලින් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා. මොකද මේ පිස්සුවක් නෙමෙයි. මොකද්ද මේ? පිස්සු මඩුවක් නෙමෙයි මේක. මොකද්ද මේ?
මේ ගහමුද? ගහමුද?
ගරු සභාපතිතුමනි,
පිටියම ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා අසුන් ගන්න, ඔබතුමාට අවස්ථාව දුන්නා. පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකට අවස්ථාව දුන්නා. එපමණයි. තවත් වෙලාව දෙන්න බෑ. සභාව අවසන් කරන්න ඕන. සභානායකතුමා. සභානායකතුමාට අවස්ථාව දෙනවා අවසන් වතාවට. ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
ගරු සභාපතිතුමනි, මට කතා කරන්න තියෙන අයිතිය රැකලා දෙන්න කියලා මම ඉල්ලා සිටිනවා. ඒකට බාධා කරනවා නම් ඒක බාධා නතර කරන එක ඔබතුමාගේ වගකීම. මොකද මට නියමිත කාලේ මම කතා කරන්නේ.
අර්ජුනා මන්ත්‍රීතුමා
මට කතා කරන්න බැරි කරන එක අසාධාරණයි.
අදහස් දක්වන්න පුළුවන්.
මම මගේ පක්ෂය වෙනුවෙන් පිළිතුරු කතාව කරන්නේ.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා සවන් දෙන්න මූලාසනයට. මේ පාර්ලිමේන්තුවේ කටයුතු බාධාවකින් තොරව පවත්වාගෙන යන්න ඕන. ඔබතුමාට ස්ථාවර නියෝග අනුව අවස්ථාව දුන්න ප්‍රශ්නයක් අහන්න. සභානායකතුමා ඒකට අදාළ පිළිතුරු ලබා දෙමින් තියෙනවා. ඔබතුමාට එතනින් ඊට පස්සේ නැවත සභාවට මැදිහත් වෙන්න බෑ. ඒ කතාවට බාධා කරන්න බෑ. ඒ නිසා අර්ජුනා මන්ත්‍රීතුමා අසුන් ගන්න. එහෙම නැතිනම් අපට සිදු වෙනවා ඒකට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්න. ඔබතුමා අසුන් ගන්න. සභානායකතුමාට අවස්ථාව අවසාන වතාවට ඔබතුමා අසුන් ගන්න, ඔබතුමාට අවස්ථාව දීලා තියෙනවා. ඒ නිසා මේ සභාව පවත්වාගෙන යාම කරන තෙක් වෙලාව ලබා ගැනීමට එකඟයිද?
ආයි නෑ නෑ, ගරු සභාපතිතුමනි.
මූලාසනයේ ගතපු තීන්දුව
නියෝගය ක්‍රියාත්මක කරන්න.
මූලාසනයේ ගතපු තීන්දුව
නියෝගය දුන්නා. නියෝගය දුන්නා. ගරු සභාපතිතුමනි, මේක එක පළවෙනි අවස්ථාව නෙමෙයි. කරුණා කරලා ඔබතුමාගේ නියෝගය ක්‍රියාත්මක කරන්න අපි ඉල්ලා සිටිනවා. මොකද්ද මේ? මේකේ සීමාවක් තියෙන්න ඕන.
හැමදාම පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකේ
<laughs>
79(1) ප්‍රකාරව නියෝගය ක්‍රියාත්මක කරන ලෙස වේත්‍රධාරීතුමාට අවශ්‍ය මඟ පෙන්වීම කරනවා.
ගරු කතානායක සභාපතිතුමනි, අපි දැනගන්න කැමතියි ඔබතුමාගේ නියෝගය ක්‍රියාත්මක කරන්න කියලා කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා. මට බෑ මේ යුද්ධයක් කතා කරන්න.
මේක කියවන්න ඕනද? මේක කියවන්න ඕනද? 79 ඈ 79 1 79 1 බරපතල ලෙස විනය විරෝධී හැසිරෙන මන්ත්‍රීවරයෙකුට එදින රැස්වීමේ ඉතිරි කොටස අවසන් වන තෙක් පාර්ලිමේන්තුවෙන් වහාම ඉවත් වන ලෙස කතානායකවරයා විසින් නියෝග කරනු ලැබිය යුතු අතර සිය නියෝගය ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය පියවර ගැනීමට නියම කරනු ලැබිය හැකිය. වේත්‍රධාරියා විසින් එම නියෝගය ක්‍රියාවේ යෙදවීම සඳහා කටයුතු කළ යුත්තේය. ගරු මන්ත්‍රීතුමා අසුන් ගන්න. ගරු මන්ත්‍රීතුමා අසුන් ගන්න. සභානායකතුමාට අවස්ථාව.
ගරු සභාපතිතුමනි, මං කියන්න කැමති අපි විධායක ජනාධිපති බලයකුයි තුනෙන් දෙකේ බලයකුයි දැන් ප්‍රාදේශ සභා 341කින් 79ක් 79ක බලය තිබෙන පක්ෂයක්.
அரசினால் வெளியிடப்பட்ட வட்டமானியில் வடக்கினுடைய கடற்கரையோர பகுதிகளில் உள்ள காணிகள் தொடர்பாக உரிய காலப்பகுதியில் உரிமம் கோராத பட்சத்து அது அரச காணிகளாக மாற்றப்படும் என வட்டமானி ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த வட்டமானியின் பின்னணியில் சிங்கள குடியேற்றங்களை கொண்டு வருவதற்கான பாரிய திட்டம் இந்த அனுர அரசாங்கத்திடம் இருப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று பல விடயங்களை சபையில் ஆதாரங்களுடன் வெளிப்படுத்துகிறார். அந்த விடயங்கள் தொடர்பாக காணொலியினூடாக பார்க்கலாம்.
Thank you, Honorable Deputy Speaker. கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த 4 மாவட்டங்களிலே யாழ்ப்பாணத்தில் வந்து 3669 ஏக்கரும், முல்லைத்தீவை சார்ந்த 1703 ஏக்கரும், கிளிநொச்சியை சார்ந்த 515 ஏக்கரும், மன்னாரை சார்ந்த 54 ஏக்கரும், மொத்தம் 5941 ஏக்கர் காணிக்குரிய அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குரிய இருக்கக்கூடிய தனியார்கள் தங்களுக்குரிய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே தாங்கள் அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குரிய உள்ளே இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கின்றது. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலே தமிழ் மக்களுடைய சனத்தொகையை எடுத்துக்கொண்டால் தாயக நிலப்பரப்பில் என்றால் வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய சரிசமமான சனத்தொகை இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த தீவை விட்டு வெளியேறின பொழுது அவர்களுடைய உயிர் அச்சுறுத்தல் காரணமாகத்தான் அவர்கள் வெளியேறினவர். அவர்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு சில இடங்களில், பெரும்பான்மையான இடங்களிலே உண்மையிலே சட்டவிரோதமாக அந்தந்த நாடுகளுக்கு நுழைஞ்சதே சட்டவிரோதமாக நுழைஞ்சு அசைலம் கேட்கிற அளவுக்கு தான் நிலைமை இருந்தது. ஆக இன்றைக்கு அந்த மக்கள் என்றால் தமிழ் மக்களுடைய ஈழத்தமிழர்களுடைய சனத்தொகைன்ற அறவாசி வந்து இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த காணிகளுடைய சொந்தக்காரர்கள் எந்தளவு தூரத்துக்கு அந்த வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டு திரும்ப முடியாத ஒரு நிலைமையிலே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமையும் கணிசமாக இருக்கு. அது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டு உண்மையிலே இந்த போர் காலத்திலே அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுடைய காணிகளிலே சட்டவிரோதமாக அந்த அவர்களுடைய அந்த காணிகளிலே வந்து குடியேறி இருந்த இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் பிரிஸ்கிரிப்ஷன் ரைட்ஸை கிளைம் பண்ண முடியாத வகையில் அந்த சட்டத்தை தடுத்து வச்சிருந்தது. ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய காணிகளுக்கு ஒரு பாரதூரமாக அநீதிகள் நடைபெறும் என்ற அடிப்படையில் தான் அதெல்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்தது. அந்தளவு தூரத்துக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. இந்த அரசாங்கம், இதுக்கு முதல் ஆட்சி செய்த அரசாங்கங்களை இனவாதிகள் என்று சொல்லுவார்கள், அவர்களே வந்து அதை விளங்கி கொண்டு அதை தடுத்து நிப்பாட்டினார்கள். அந்தளவு தூரத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை விளங்கி கொண்டார்கள். இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்காமல் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அந்த காணி உரிமையாளர்கள் இங்கே வந்து இந்த 3 மாசத்துக்குள்ளே தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை பற்றி கதைக்கிறோம். இன்றைக்கு இங்கே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோர் அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய இடத்திலேயும் அவர்கள் பல தடவைகள் வந்து இடம்பெயர வேண்டி வந்தது. மல்டிபிள் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ், போர் காரணத்தினால வந்து எத்தனையோ தடவைகள் வந்து தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு ஓட வேண்டி வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்கிறேன், இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி 3 மாசம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா? இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் முற்று முழுதாக தமிழருடைய இன பிரச்சனையோட அடிப்படை காரணம் என்றது விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது சொல்றீங்களோ? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையிலே ஒரு கெசட் மூலமாக 3 மாச காலாவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில வந்து அந்த காணிகள், அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே வந்து தாங்கள் பறிச்சு, சட்டவிரோதமாக பறிச்சு, இயற்கை நீதிக்கு முரணாக பறிச்சு அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன். குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்றதுதான் உண்மை. இது வந்து ஒரு இந்த அரசாங்கம் விஷயம் விளங்காமல் ஒரு தவறாக அவசரப்பட்டு செய்கிற ஒரு விஷயம் அல்ல. நான் இதுக்கு முதலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றத்திலையும் வெளியிலேயும் சுட்டிக்காட்டி வருகிறேன். இன்றைக்கு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவம் மற்றது முப்படைகள் முழுக்க முழுக்க அங்கே வாழுகின்ற தமிழ் மக்களை எதிரி என்ற கண்ணோட்டத்திலே தான் அவர்களை பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அரசாங்கமும் மட்டுமில்லை, இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவர்கள் அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் எதிர்காலத்திலையும் ஒரு 30 வருஷமா ஆயுத ரீதியாக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்திலேயும் அந்த மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் திரும்பவும் சில வேளையில வந்து போராடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற காரணத்தினாலே, அந்த பயத்தாலே திட்டமிட்ட வகையில வந்து இந்த கரையோர பிரதேச அனைத்தையும் தமிழர் தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கரையோர பிரதேசம் முழுவதையும் சுவீகரிக்கிறதுக்கான திட்டம் தான் நடக்கிறது. அது எந்த அடிப்படையில் என்றால் முதல் போர்க்காலத்திலே அந்த மக்களுக்கு கடத்தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி முற்று முழுதாக ஒரு பொருளாதார தடை, கடத்தொழில் தடை 30 வருஷங்களுக்கு மேலாக மேற்கொண்டு அந்த மக்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிற அளவுக்கு, தங்களுடைய வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு ஏழை தன்மைக்கு அவர்களை இறக்கிறார்கள். அந்த வகையில அந்த மக்கள் இந்த மண்ணில வாழ முடியாதுன்னு சொல்லி வெளியேறுறார்கள். அந்த மக்கள் தான் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளை போய் சென்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த சுவீகரிப்பு திட்டமிட்ட வகையில அவர்களுடைய பொருளாதாரத்தை அழிப்பதின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே போர்க்காலத்திலே செய்தீர்கள். இதுதான் மிச்சம். இன்றைக்கு நீங்கள் நடத்த போறது இதுதான் மிச்சம். அந்த மக்களுடைய நிரந்தரமாக தங்களுடைய உரிமைகளை, தங்களுடைய காணிக்குரிய மண்ணுக்குரிய அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து அவர்கள் பறிக்க போற ஒரு வேலை திட்டம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தால செய்து. யார் இந்த அரசாங்கம்? இதுக்கு முதலில் இருந்த ஆட்சியில இருந்தவர்கள் அனைவரும் சிங்கள கட்சிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனவாதத்தை கேட்கிறவர்கள், அவர்கள் பிழையானவர்கள், தாங்கள் தான் புனிதவானவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த அநியாயத்தை செய்ய போகிறார்கள் என்றதை நான் பொறுப்போடு சொல்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இது வெறுமனே வந்து தமிழர்களை குறிவைக்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது திட்டமிட்ட வகையிலே வந்து தமிழ் பேசும் மக்களை குறிவைக்கிற ஒரு விஷயமாக மாறும். நீங்கள் வேண்டுமென்றால் எழுதி வையுங்கள். இது இன்றைக்கு வடமாகாணத்தை குறிவைக்கிற ஒரு விஷயம், இது கிழக்கு மாகாணத்துக்கும் போகும். ஏன் இது நடக்குது என்றால், ஒன்றில் இந்த அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இல்லை. இந்த இராணுவத்துடைய தமிழ் விரோத செயல்பாடுகளை நிப்பாட்டுவதற்கு இவர்களை தடுத்து முற்று முழுதாக இந்த இராணுவத்துடைய மனோநிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு இவர்களால் இயலாது. அல்லது இவர்கள் அதுக்கு முழுமையாக அல்லது இவர்களும் இந்த அரசாங்கமும் இந்த இராணுவத்துடைய மிக மோசமான இனவாத செயல்பாடுகளுக்கு துணை போகின்ற வகையில் முற்று முழுதாக உடந்தையாக அவர்கள் செயல்படுறதாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கலாம்.
Honorable Gajendra Ponnambalam, you have 2 more minutes.
ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த அரசாங்கம் இந்த தேர்தலிலே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே சந்திச்சிருக்கின்ற பாரிய பின்னடைவை சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தெளிவான செய்தியை இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கி கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தமிழருடைய அடிப்படை பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயங்கள். இதிலே வந்து தமிழ் தலைவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் ஒரு தலைபட்சமாக நீங்கள் இதை செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் திரும்ப வந்து வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், நான் கூடுதலாக சொல்றேன் தமிழ் பேசும் மக்கள் என்று, இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். நீங்கள் இதை வாபஸ் பெறாட்டி நீங்கள் அந்த மக்களுக்கும் தெற்கில வாழுகின்ற சிங்கள மக்களுக்கும் வரக்கூடிய நல்லிணக்கத்துக்குரிய வாய்ப்புகளே முற்றுமுழுதாக இருக்கின்ற வகையில் தான் நீங்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறீர்கள் என்பதை நான் இன்றைக்கு எச்சரிக்க விரும்புகின்றேன். தயவு செய்து இதை நீங்கள் ஒரு சின்ன விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீங்கள். காணி என்றது ஒரு இனத்துடைய ஒரு மனுஷருடைய அடிப்படை தேவை. நீங்கள் அதில்
Honorable Gajendra Ponnambalam, your time is up.
நீங்கள் முற்று முழுதாக ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வந்து நீங்கள் எதிரியாக்க போறீர்கள் என்பதையும் நான் திட்டவட்டமாக சொல்ல விரும்புகின்றேன். தயவு செய்து இந்த அரசாங்கம் அந்த வர்த்தமானியை உடனடியாக வந்து ரத்து செய்ய வேணும்னு கேட்டுக்கொள்கின்றேன்.
Honorable Wasantha Samarasinghe.